ஹாய்.
நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம்?
பூபடக்கு.
யார் பர்த்டேவுக்கு?
பூபடக்கு.
கிளம்பிட்டோம்ல. நாங்கள் பூ பர்த்டேவுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் ஊருக்கு காரில் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு காரில் நாங்கள் போடுற பாட்டு சாமி பாட்டு தான். கொஞ்ச தூரம் வரைக்கும் சாமி பாட்டு தான் ஓடிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் தான் நார்மல் பாட்டுக்கு போவோம். போகிற வழியில் ரோபோ சங்கரனோட ஃபேமிலி பார்த்தோம். நாங்கள் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அவங்கள போய் டிஸ்டர்ப்லாம் பண்ண விரும்பலை. ஸோ எப்போவுமே வந்துட்டு செலிப்ரிட்டிஸ் வந்து ஃபேமிலியோடு வெளில போகும்போது போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்புறம் என்ன, சாமி பாட்டெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் போட்டு வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே வண்டியில் போகும்போது வைப் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதுதான். போர் அடிக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான். நம்ம தூங்கினோம்னா முன்னாடி ஒருத்தன் உட்காந்து வண்டி ஓட்டுறவனும் தூங்கிடுவான். அதனால் நாங்கள் அப்படியே வைப் பண்ணிகிட்டே ஜாலியாக போவோம். இதெல்லாம் வரைக்கும் இது எவ்வளோ தூரம்னா, நான் எவ்வளோ தூரம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறேனோ அவ்வளோ தூரம் தான். அதுக்கப்புறம் நம்ம தூங்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ சாங் போட்டு தான் வெயிட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். சாங்கு காப்பிரைட் விழும், அதனால் சாங்கை மியூட் பண்ணிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் பேசிகிட்டு இருக்கிறத வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுறேன். அப்புறம் என்ன, வைப் பண்ணதில் டயர்ட் ஆகிடுமா, அடுத்தது ஸ்நாக்ஸ் சாப்பிட வேண்டியதுதான். ஸோ போகிற வழியில் வந்துட்டு டோல்கேட்டில் நிற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். இப்போ என்ன பார்த்தீங்களா, பலாசொலை 20 ரூபாய். ஊருக்கு போகும்போதெல்லாம் இதை வாங்க முடியும். எதுக்கு உயிரோட இருக்க, செத்துடுன்றேன். பார்க்காத. நான் வீடியோ எடுக்கிறதுல உனக்கு என்னடா பிரச்சனை? உயிரோட இருக்காத. அவ்வளோதான், பலாசொலை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது பிஸ்கெட் இருந்துச்சு 50-50, அதை வச்சு அதை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வைப் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, 3 ஹவர்ஸ் கார் உள்ள அப்படியே உட்காந்துட்ருக்கணும். எவ்வளோ காண்டாகுது. போகும்போது கார்லேருந்து இப்படி வீடியோ எடுக்க அழகாக இருக்குது. ஸோ அதனால தான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போயிருந்தேன். இந்த சைடு மலை, இந்த சைட்லேயும் மழை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், வீடியோவில் ஒழுங்காக தெரியல. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துருந்ததால் சைடில் என்ன இருக்குன்னு பார்க்கல. அடுத்தது ஜாம் பண்ணு. வண்டியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போயிட்டுருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீங்கள்லாம் ஊருக்கு கிளம்பி வரீங்களா இல்லை சாப்பிட்றதுக்குனே கிளம்பி வரீங்களான்ட்டு. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், 3 ஹவர்ஸ் சும்மாவே எப்படி உட்காந்துட்டு வர்றது?
ரீல்ஸும் பண்ண முடியல. ஸோ பாருங்கள், அப்பயே நடுவில் ட்ரை பண்ணால் ஒன்றும் முடியலை, எடுக்க முடியல ரீல்ஸு. ஏன்னா நான் பக்கத்தில் ரெண்டு குட்டி சாத்தானை வச்சுருந்தேன், அதுங்க எடுக்கவே விடலை. அதனால் சாப்பிட்றது, வைப் பண்ணுறது, இதை மட்டும்தான் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ நடுவுலேயே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வண்டியை நிறுத்தினோம். ஆனால் நான் பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்னா அதனால் வீடியோ என்னால் எடுக்க முடியல. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வீடியோ எடுக்க மாட்டாங்க. ஸோ நானே தான் எடுக்கணுன்றதுனால என்னால் எடுக்க முடியலை. அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கியாச்சு. எவ்வளவு நேரம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது? தூங்கி எழுந்துச்சி மறுபடியும் வைப் பண்ண ஆரம்பித்தாச்சு. கொஞ்ச நேரம்தான், அதே உண்ட மயக்கம், அவ்வளவு தான். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூக்கத்தை போட்டுட்டு மறுபடியும் ஏஞ்சி வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா எங்கள் ஊர் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து எங்கள் அம்மாவோட அம்மா ஊர். ஸோ இங்கே தான் வந்துட்டு என் தம்பி இருக்கான். அவன் சென்னையில் தான் இருக்கான். ஸோ இதான் அவனோட மாமியார் வீடு. நாங்கள் இங்கே தான் வந்துட்டு அவன் ஃபங்க்ஷன் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க மோஸ்ட்லி. ஸோ அதனால் இங்கேயே வந்துட்டு ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க. அதனால் இப்போ போயிட்டுருக்கோம். என்ன ஊருன்னா பண்ருட்டி பக்கத்தில் கெடிலம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அது உள்ள ஒரு சின்ன வில்லேஜ், அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ ரோடு பார்த்திங்களா, ரெண்டு சைடும் வெறும் பொட்டல் காடாக இருக்குது, அப்படி தானே சொல்லுவாங்க. ஆமாம், பயிர் வைக்காத இடமா இருக்குது. நடுவில் கார் போகுது, செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோதான், ஊர் உள்ள வந்துட்டோம். இது அங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலு. அப்படியே திரும்பினோம்னா ஒரு சந்து போவோம். அந்த சந்து உள்ளே போயிட்டு மறுபடியும் திரும்பினோம்னா எங்களோட வீடு வந்துடும், எங்கள் பாட்டி வீடு வந்துடும். ஸோ என்ன இவன் பேனரை வைக்கலை, இங்கே பேனர் வைக்கிறதா சொன்னான், வைக்கலை. அப்போ பேனர் எங்கே? ஓ, அவங்க வீட்டு தெருமுனையில் வச்சுருக்கான் பேனரு. அவள் தான் பூவு, ஐ மீன் புவிஷா, எங்கள் தம்பி பொண்ணு. பார்த்தீங்களா, மேடம் ரெக்கை கட்டி பறக்கிறாங்கோ, ஏஞ்சல் மாதிரி இருக்காங்களா. அப்படியே ஒரு சந்து உள்ள திரும்ப அந்த சந்து ஃபுல்லாக எங்கள் ரிலேட்டிவ்ஸ் தான். சின்ன வீடு தான். இதோ அந்த ஃபஸ்ட்டு குட்டி வீடு தான் எங்கள் பாட்டி வீடு. அது பக்கத்தில் இருக்கிறது தான் என் தம்பி வீடு. ஸோ எல்லாம் பலூனுக்கு காற்றடிச்சுன்னுக்குறாங்க டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு ரிட்டன் சென்னைக்கு கிளம்பிட்டோம். என்னால் ஃபங்க்ஷன்லாம் நடந்ததெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியலை. ஸோ நான் பிஸியாக இருந்தேன், வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனால் என்னால் அந்த வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. ஸோ ரிட்டன் சென்னைக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் போட்ட மொக்கையெல்லாம் கேட்டதுக்கு நன்றி. Thank you so much. Bye.